Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஏழாவது டெஸ்ட்டு. இதுவரை இருபத்தி ஆறு டெஸ்ட் வந்து தமிழை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்து டெஸ்ட் எழுதிக்கோங்க. டோட்டலாக நம்ம டெய்லி முப்பது கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஜிகே அண்ட் தமிழ் வந்து டெஸ்ட் வச்சுட்ருக்கோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி முப்பது கொஸ்டின்ஸ் இருக்குது. முப்பது கொஸ்டின் எத்தனை கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Tamil new book and old book ரெண்டு புக்லுமே சிலபஸ் பேசிக்காக இருந்தால் நம்ம கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மெய் அறிவு மெய் அறம் போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? மெய் அறிவு மெய் அறம் போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? Answer C Chidambaranar. ரெண்டாவது கொஸ்டின், தமிழிசை காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழிசை காவலர் என அழைக்கப்படுபவர் யார்? Answer D T K Chidambaranathar. மூணாவது கொஸ்டின், கொற்கை துறைமுகத்தில் யாருடைய கொடி பறந்தது? கொற்கை துறைமுகத்தில் யாருடைய கொடி பறந்தது? ஆன்சர் ஏ பாண்டிய மன்னர்களின் கொடி. நாலாவது கொஸ்டின், சுதேச கப்பல் கம்பெனியை உருவாக்கியவர் யார்? சுதேச கப்பல் கம்பெனியை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் சிதம்பரனார். அஞ்சாவது கொஸ்டின், வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை எந்த விழாவாக கொண்டாடப்பட்டது? வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை எந்த விழாவாக கொண்டாடப்பட்டது? ஆன்சர் டி இந்திர விழா. ஆறாவது கொஸ்டின், மற்போரில் சிறந்தவன் யார்? மற்போரில் சிறந்தவன் யார்? ஆன்சர் ஏ நரசிம்மவர்மன். ஏழாவது கொஸ்டின், பஞ்சபாண்டவர் ரதம் எங்கு அமைந்துள்ளது? பஞ்சபாண்டவர் ரதம் எங்கு அமைந்துள்ளது? Answer C Mamallapuram. எட்டாவது கொஸ்டின், ஜாதவ் பயங்குக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஜாதவ் பயங்குக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் ஏ கவுகாத்தி பல்கலைக்கழகம். ஒன்பதாவது கொஸ்டின், அருள் நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்ற பாடலை எழுதியவர் யார்? அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்ற பாடலை எழுதியவர் யார்?
ஆன்சர் நாமக்கல் கவிஞர். பத்தாவது கொஸ்டின், முகில் என்பதன் பொருள் என்ன? முகில் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மேகம். பதினோராவது கொஸ்டின், பகைவரை வெற்றி கொண்டவராக பாடும் இலக்கியம் எது? பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் எது? ஆன்சர் சி பரணி இலக்கியம். பன்னெண்டாவது கொஸ்டின், அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கப்படும் இடம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் ஏ அக்கசாலை. பதிமூணாவது கொஸ்டின், வாடா என அழைத்து வாழ்வித்தாள் அம்மா வாழ்வித்தாள் அம்மை உன்னை கூடாதென்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் டி அழகிய சொக்கநாதர். பதினாலாவது கொஸ்டின், முனைப்பாடியார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? முனைப்பாடியார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் பதிமூணாம் நூற்றாண்டு. பதினஞ்சாவது கொஸ்டின், திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடனாக கடமையாக கொண்டவர் யார்? திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? ஆன்சர் குன்றக்குடி அடிகளார். பதினாறாவது கொஸ்டின், கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் ஏ முத்தையா. பதினேழாவது கொஸ்டின், எத்தனை நிமிடத்திற்கு ஒரு முறை மனநிலை மாறுகிறது என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்? எத்தனை நிமிடத்திற்கு ஒரு முறை மனநிலை மாறுகிறது என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்? ஆன்சர் தொண்ணூறு நிமிடத்திற்கு ஒரு முறை. பதினெட்டாவது கொஸ்டின், சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? Answer B Rangarajan. பத்தொன்பதாவது கொஸ்டின், படித்த மாணவன் படித்த பள்ளி எச்ச வகையை எந்த எச்ச வகையை சேர்ந்தது? படித்த மாணவன் படித்த பள்ளி என்பது எந்த எச்ச வகையை சேர்ந்தது? ஆன்சர் பெயரெச்சம். இருபதாவது கொஸ்டின், பவனந்தி முனிவரின் உருவச்சிலை ஈரோடு மாவட்டத்தில் எந்த ஊரில் உள்ளது? பவனந்தி முனிவரின் உருவச்சிலை ஈரோடு மாவட்டத்தில் எந்த ஊரில் உள்ளது? ஆன்சர் மேட்டுப்புதூர். இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், யாழ் நகரில் என் பையன் கொழும்பில் என் பொண்டாட்டி வன்னியில் என் தந்தை என்ற கவிதையை எழுதியவர் யார்?
ஆன்சர் ஏ வ ஐசா ஜெயபாலன். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஆறாம் திணை என்பது எது? ஆறாம் திணை என்பது எது? ஆன்சர் பனியும் பனி சார்ந்த இடமும். இருபத்தி மூணாவது கொஸ்டின், மகாராஜாவின் ரயில் வண்டி என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? மகாராஜாவின் ரயில் வண்டி என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆ முத்துலிங்கம். இருபத்தி நாலாவது கொஸ்டின், உங்கு உங்கணம் போன்ற சொற்களை யார் பயன்படுத்தி வருகின்றனர்? உங்கு உங்கணம் போன்ற சொற்களை யார் பயன்படுத்தி வருகின்றனர்? ஆன்சர் இலங்கை தமிழர்கள். இருபத்தி அஞ்சு, தொழிலாளர்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? தொழிலாளர்களின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஏ திருவிகா. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழறிஞர்கள் போற்றிய தமிழ் மொழி பெரும் புலவர் யார்? ஆன்சர் மீனாட்சி சுந்தரனார். இருபத்தேழு, பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்று கூறியவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். இருபத்தொன்பது, எழுத்து சொல் பொருள் ஆகிய மூன்றனுக்கும் இலக்கணம் வகுத்தவர் யார்? Answer D Tolkappiyar. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என உயர் சிந்தனை மிக்க நூல் எது? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என உயர் சிந்தனை மிக்க நூல் எது? ஆன்சர் புறநானூறு. முப்பதாவது கொஸ்டின், நடுவண் அரசு எந்த ஆண்டு தமிழை செம்மொழியாக அறிவித்தது? நடுவண் அரசு எந்த ஆண்டு தமிழை செம்மொழியாக அறிவித்தது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டை. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக இருபத்தாறு டெஸ்ட் வரையும் நம்ம தமிழ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க பார்த்து டெஸ்ட் எழுதிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.